உன் பேர் என்ன? வாய் திறந்து சொல்லு.
பேய் பிசாசையும் ஏவலையும் விரட்டியடிக்கும் ரஜினி அம்மா.
பில்லி சூனியம் காத்து கருப்பு ஏவல் எல்லாத்தையும் விரட்டுற பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி, மக்களை காப்பாத்துற மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மட்டும்தான் முடியும்.
பல வண்ணங்களில் தயாரிக்கப்படும் அபூர்வ சக்தி கொண்ட வசிய மைகள்.
மை வந்து தருவாங்க. குடும்பம்னா அவங்க குடும்பத்தில் சண்டை வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அவங்களாம் வந்து மைய எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டாங்கன்னா ஒன்று சேர்ந்துருவாங்க.
குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு மந்திரித்து கொடுக்கப்படும் கருமுட்டை.
முட்டை மந்திரிச்சு கொடுத்ததுனால அந்த முட்டை சாப்பிட்டோம் நாங்கள். அவிச்சு சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு. அவங்க அவிச்சு சாப்பிட்டதுனால அவங்களுக்கு குழந்தை தங்கியிருக்கு.
ரஜினி அம்மா என்கின்ற திருநங்கை நிகழ்த்தும் ஆச்சரியங்கள். Marmam. Chennai வியாசர்வாடியில் ரஜினி அம்மா என்கின்ற பெயரில் திருநங்கை ஒருவர் பில்லி சூனியம் வசியம் போன்றவற்றை செய்து வருவதாக நமக்கு தகவல் கிடைத்தது. பேய் ஓட்டுவது போன்றவற்றிற்கு அந்த பகுதியில் பிரசித்தி பெற்ற நபராக ரஜினி அம்மா சொல்லப்பட்ட நிலையில் அவரை காணும் ஆர்வத்தோடு அங்கே சென்றோம். ரஜினி அம்மா வெள்ளிக்கிழமை தோறும் பேய் ஓட்டுவது போன்ற நடைமுறைகளை மேற்கொண்டு வருகிறார். ஒரு வெள்ளிக்கிழமை அன்று நாம் அவரை சந்திக்கச் சென்றிருந்தோம். ரஜினி அம்மா அன்றைய தனது செயல்பாடுகளை துவங்குவதற்கு முன்னால் ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருகிறார். அந்த அம்மனின் பெயர் முண்டி அம்மா என்று சொல்கிறார்கள். பிற்பாடு தன்னை நாடி வந்தவர்களுக்கு குறி சொல்வது, பேய் ஓட்டுவது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டார்.
அம்பாளுக்கு உகந்தது வேப்பிலையும் எலுமிச்சை பழம் தான். ஏன்னா அந்த எலுமிச்சை பழத்தில் அவ்வளோ பவர் இருக்குது. நான் அந்த மூணு எலுமிச்சை பழத்தை வாங்கணுன்னே அம்மாவை கேட்பேன். அந்த மூணு எலுமிச்சை பழத்தை கையில் வைக்கும்போது ஃபஸ்ட்டு எலுமிச்சை பழம் என் தாய் அங்காள பரமேஸ்வரி, ரெண்டாவது எலுமிச்சை பழம் மகாலட்சுமி, மூணாவது எலுமிச்சை பழம் சரஸ்வதி. இந்த உலகத்தை படித்தவங்களே அன்னை ஆதி பராசக்தி தான். அந்த எலுமிச்சை பழத்தை வச்சு அவங்களுடைய பிரச்சனையை அம்மா கிட்ட கேட்பேன். என் மனசில் சொல்கிறத நான் அப்படியே அவங்ககிட்ட சொல்லுவேன். சொல்லி இந்த பழம் நீ சாப்பிடு, இத்தனை நாள் உனக்கு நல்லாவும், நல்லாவெல்லாம் என்னை வந்து பாரு, நல்லாச்சுன்னா என்னை பார்க்க வேண்டாம்.
பல வருடங்களாக தீய சக்தியின் ஆதிக்கத்தில் துன்பப்பட்டு வந்த பெண் ஒருவருக்கு நிவாரணம் ஏற்படுத்தும் நடைமுறைகளை மேற்கொண்ட ரஜினி அம்மா, இத்தனை ஆண்டுகள் ஏன் அந்த பெண்ணை துன்பப்படுத்த அனுமதித்தீர்கள் என்று அவரை அழைத்து வந்தவர்களிடம் கடிந்து கொண்டார்.
எத்தனை நாளாக இப்போ இருக்கிறாங்க?
இல்லையே, ஏன் விட்டு வச்சிருந்தீங்க இத்தனை நாளா? உன் பேர் என்ன? வாய் திறந்து சொல்லு. உன் பேர் என்ன? நீ சொன்னா நல்லதனமாக உனக்கு கேட்டு நான் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். புரியுதா? உன் பேர் என்ன? ஏன் இந்த பிள்ளைய பிடிச்சி இந்த மாதிரி சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறேன்? நிமிந்துக்கார், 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 கார் நிமிந்து, நிமிரு, நிமிரு, நீ நிமிந்துக்கார் சொல்லு. இந்த பொண்ணுக்கு பொல்லாத ஏவல் செஞ்சுருக்கிறாங்க. இது வயசு பொண்ணு, அதோடைய வாழ்க்கையவே கெடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக இந்த பொண்ணு மேலே இருக்குது. இப்போ இங்கே வந்திருக்காங்க. இவங்களை அம்மாவோட அருளால் நல்லாக்கி கொடுத்து அனுப்பணும். பதினெட்டு வருஷமாக இருக்குது. அதை நீங்கள் கண்ணு முன்னாடியே பார்த்தீங்க. அவங்களும் சொன்னாங்க பதினெட்டு வருஷமாக இருக்குது, எங்கெங்கே போயிருக்காங்க. இப்போ நான் அதை சரி பண்ண போகிறேன். அதை கடவுள் மேலே பாரத்தை போட்டு அதுக்கு வேண்டிய ஜாமான்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. அந்த வே வந்துக்கிட்டே இருக்குது. அதை நல்லாக்கி அவங்கள அனுப்பிச்சிடுவேன். என்னால் முடியலன்னா முடியலன்னு சொல்லிவிடுவேன். ஆ முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக முடியும். அது மரப்பாச்சி ஏவல்னு சொல்லுவாங்கம்மா. அது நல்லா ரத்தத்தில் ஊறி இருக்காது. அதை வந்து இப்போ என்னுடைய கையார்த்தே நான் ஒரு சொட்டு ரத்தம் கொடுத்து அதை நான் எடுப்பேன்.
இதுபோல பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றையும் அவர் நிகழ்த்துவதற்கான முனைப்பில் ஈடுபட்டார். அப்போதுதான் யார் இந்த ரஜினி அம்மா, உண்மையிலேயே இவருக்கு சக்தி இருக்கிறதா என்பது போன்ற கேள்விகள் நமக்குள் எழுந்தன. அந்த கேள்விகளை ரஜினி அம்மாவிடமே கேட்டோம். அவர் கூறிய பதில்கள் ஆச்சரியப்படுத்தின. தனக்கு பதினான்கு வயது இருக்கும் பொழுது மரணப்படுக்கையில் இருந்த தனது தந்தையின் கடைசி வார்த்தைகளின் அடிப்படையில் இந்த இடத்தில் குறி சொல்லி வருவதாக அவர் கூறுகிறார்.
எங்கள் அப்பா என்னை சாகும்போது எனக்கு பதினாலு வயசு. ஸோ சொந்த பந்தம்லாம் யாருமே எனக்கு அங்கே நிற்கலை. அப்போ வந்து அந்த நேரத்தில் வந்து எனக்கு வந்து எங்கள் அப்பா உயிர் போகிற அந்த ஒரு ஏழு ஹவருக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். அப்பா இந்த இடத்துல தான் என் உயிர் போகுது, இந்த இடத்துல நீ அருள் வாக்கு சொல்லு, கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்கும்னு என்கிட்ட சொன்னார் அப்பா. அதே மாதிரி நீ யாரையும் நம்பாத, நம்ம குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரர் போய் நம்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னை சொன்னார்.